9 மணி 55 மணித்துளிகளுக்கு நம்முடைய ராஜகோபுரம், விமானம், பரிவார சன்னதிகள் என்று சொல்லக்கூடிய அனைத்து இடங்களிலேயும் குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா நடைபெற இருக்கின்றது. மூல ஆலயத்தில் நிகழக்கூடிய குடமுழுக்கானது 10 மணி 30 மணித்துளிகளுக்கு நடைபெறும்.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக அமர்ந்திருக்கும் நமது சாமியினுடைய திருவுருவ படமும் பூஜையில் வைக்கப்பட்ட ஐம்பொன் காசும் இங்கே கொடுத்துக் கொண்டிருக்கார்கள். ஏகசாலையில் 6 கால பூஜையில் வைக்கப்பட்ட ஐம்பொன் காசு அனைத்து.
ஹலோ ஹலோ எல்லாம் அல்ல நம்முடைய மதுரகாளியினுடைய அற்புதமான அருள் வரலாற்றை சொல்லுகின்ற காலத்திலே இந்த அன்னை தொட்டியமாகி நம்முடைய கௌத்தரசநல்லூருக்கு எப்படி எழுந்தருளினார் என்று பார்க்கின்றோம். நம்முடைய தலபுராணம் ரொம்ப அழகாக நம்முடைய அன்னையுடைய சிறப்பை சொல்லும். ஏன்னா நம்முடைய எல்லாம் வல்ல பெருமாட்டி சும்ப நிசும்பன் என்று சொல்லக்கூடிய இந்த அசுரை அழிந்தவளாக நிசும்ப சூதனியாக எல்லாம் வல்ல மகா காளியாக அதிலும் மதுரை மாநகரம் என்று சொல்லக்கூடிய நான்மாட கூடலிலேயே கோயில் கொண்ட அறையாக மதுரை காளியா திகழ்ந்தள்னு பார்க்கிறோம் இல்லைங்களா? நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் அருளாளர் எல்லாம் பாடி பரவியும் தமிழ் வளர்த்த சங்க பலகை வைத்து தமிழ் வளர்த்த வையை கரையிலே அமையப்பெற்ற பழம்பெரும் நகரமான நான்மாட கூடல் மதுரை என்பதிலே திகழ்ந்த நம்முடைய மதுரை மகா காளி அன்னை எல்லாம் வல்ல அன்னை யாருடைய இசையை கேட்டு வந்தால்னா கொட்டு என்று சொல்லக்கூடிய அந்த பறை இசை கருவியை கொட்டக்கூடிய ஓசையை கேட்டு அதில் மயங்கியவளாக நம்முடைய அன்னை மதுரை மாநகரத்தை விடுத்து நேராக நம்முடைய காவிரி கரை என்று சொல்லக்கூடிய பூந்தன் பொன்னி நதி கரையிலே சங்கம் புதர் என்று சொல்லக்கூடிய புதர்களிலே வந்து சேர்ந்தவளாக எல்லாம் வல்ல அன்னை வந்து திகழ அந்த அன்னையுடைய புற்றிலே நாள்தோறும் இங்க இருக்கக்கூடிய பசு கூட்டங்கள் எல்லாம் அந்த அன்னையின் மீது பாலினை சொரிந்து வழிபட அந்த அன்னையுடைய சன்னிதானம் இருப்பதை அறியாது பொதுமக்கள் அனைவரும் அந்த பாலானது நாள்தோறும் குறைகின்றது, இந்த பசுக்களுடைய பாலை யாரேனும் கவர்கின்றார்களோ என்பதை அறிந்து ஐயுற்றவர்களாக இப்பகுதியை ஆண்ட குறுநில மன்னனிடத்தே சென்று சொல்லிட குறுநில மன்னன் அந்த பசு கூட்டங்கள் எல்லாம் இந்த சங்கம் புதர் என்று சொல்லக்கூடிய புதரிலே புற்றிலே பாலை சொரிவதைக் கண்டு அந்த புற்றினை தம்முடைய வாள் கொண்டு அங்கே சுத்தம் செய்து அது உள்ளே இருக்கக்கூடிய அன்னையை காண்பதற்காக அவர் அங்கே பார்த்தார். பார்க்கக்கூடிய காலத்திலே தான் அங்கே அன்னை வெளிப்பட்டார்னு பார்க்கிறோம். ஆகினாலே எல்லாம் வல்ல அன்னையுடைய வேண்டுகோளை ஏற்று அந்த பசு 18 கிராமங்களை சுற்றி வந்த அந்த இடங்கள் யாவும் அந்த மக்களை எல்லாம் காக்கக்கூடிய அன்னையாக 18 பட்டிக்கும் அன்னையாக நம்முடைய மதுரை காளியம்மனுடைய திருக்கோயிலை அந்த சிற்றரசர் எடுப்பித்தார் என்று நம்முடைய திருக்கோயில் தலபுராணம் குறிப்பிடுகின்றது. அழகான நம்முடைய மதுரை காளி அம்மனுடைய அற்புதமான திருமேனி 1200 ஆண்டுகளுக்கும் பழமையான காலத்தால் மிக மிக தொன்மையான சோழர்கள் கால திருமேனி. ஏன்னா நம்முடைய சோழ பேரரசர்களுடைய வழிபடு தெய்வமாக குல தெய்வமாகவே திகழக்கூடியவள் யார் என்று சொன்னால் நிசும்ப சூதனி என்று சொல்லக்கூடிய அன்னை. நிசும்பன் சும்பன் என்று சொல்லக்கூடிய இரண்டு அசுரர்கள் பிரம்மன் இடத்தே பெற்ற வரத்தினாலே தேவர்களையும் முனிவர்களையும் அத்துணை பேரையும் துன்புறுத்திய காலத்திலே அவர்கள் பெற்ற வரம் ஒரு பெண் சக்தியினால் அன்றி தாங்கள் அழிய கடவார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிலே தங்களுடைய அழிவு பெண் சக்தியினாலே ஏற்பட வேண்டும் என்று கேட்டிட அவர்களுடைய துன்புறுத்தலுக்கு ஆளாகிய அத்துணை தேவர்களும் முனிவர்களும் எல்லாம் வல்ல பராசக்தி ஆதி பராசக்தியின் இடத்திலே விண்ணப்பித்திட எல்லாம் வல்ல அன்னை சும்ப நிசும்பனோடு போரிட்டு சும்ப நிசும்பர்களை அழித்து நிசும்ப சூதனியாக 8 கரங்கள் என்று சொல்லக்கூடிய அஷ்ட புதங்களோடு கூடியவளாக அன்னை திகழ்கின்றாள்னு பார்க்கிறோம். அழகாக நம்முடைய மதுரகாளி அம்மை 8 கரங்களிலே அங்கே அங்குசம், பாசம், அதே போல கத்தி, கேடயம், திரிசூலம் என்று சொல்லக்கூடிய மூவிலை சூலம், கபாலம் உள்ளிட்ட ஆயுதங்களை எல்லாம் தாங்கியவளாக சும்பனை வலது காலிலே அங்கே ஏறி மிதித்து அவனை சங்காரம் செய்யக்கூடிய கோலத்திலே நிசும்ப சூதனியாக மதுரை காளியாக அன்னையானவள் காட்சி தருகின்றாள் என்று பார்க்கின்றோம். அன்னையுடைய அற்புதமான இந்த வடிவத்தை நம்முடைய சிற்ப சாத்திரங்கள் நிசும்ப சூதனி என்று அழகாக குறிப்பிடும் நம்முடைய சோழ பேரரசர்களிலே. அதுவும் ஏழுதளம் புகழ் காவிரியால் விளை சோழ மண்டலம் என்று நம்முடைய சோழ நாட்டை சொல்லுகின்ற காலத்திலே காவிரியுடைய பெருமை. ஏனென்றால் சோழ நாடு என்று சொன்னாலே சோழ நாட்டினுடைய உயிர் நாடியாகவே திகழ்வது நம்முடைய காவிரி நதி என்று பார்க்கின்றோம். தெய்வ சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுவார், பூந்தன் பொன்னி என்னாலும் பொய்யாது அடிக்கும் புனல் நாடு என்று நம்முடைய சோழ நாட்டை குறிப்பிடுவார். ஏனென்றால் நம்முடைய வற்றாது பாயக்கூடிய காவிரியானவள், அதிலும் குறிப்பாக நம்முடைய மையனூர் என்று சொல்லக்கூடிய மாயனூர் கதவணை முதற்கொண்டு முக்கொம்பு வரை அகண்ட காவிரியாக அகண்ட பேராறாக பாயக்கூடிய அற்புதமான காவிரி அன்னையானவள் முக்கொம்பிலே இருந்து அவள் கல்லணை நோக்கி காவிரியாகவும் கொள்ளிடமாகவும் அதே போல முக்கொம்பிலே இருந்து அன்னையானவள் குடமுருட்டி, வடவாறு, வெண்ணாறு, வெட்டாறு என்று பல்வேறு பெயர்களோடு 1000 முகங்கள் என்று சொல்லக்கூடிய 1000 கிளை நதிகளாக பிரிந்து நிறைவாக நம்முடைய காவிரி பூம்பட்டினத்திலே அங்கே சமுத்திர ராஜன் என்று சொல்லக்கூடிய கடலரசனோடு கலக்கின்றாள் என்று பார்க்கின்றோம். அற்புதமான நம்முடைய காவிரி, வளம் கொழிக்கும் காவிரி. அற்புதமான இந்த காவிரியை சொன்ன நம்முடைய சேக்கிழார் பூந்தன் பொன்னி என்னாலும் பொய்யாது அழிக்கும். ஆகினாலே ஏதோ ஒரு வருஷம் 2 வருஷம் தண்ணி இல்லைன்னா கூட கட்டாயம் என்ன பண்ணுவான்னா அன்னையுடைய அருளினாலே மழை பொழிவு ஏற்பட்டு அந்த புதுவெள்ளமானது நம்முடைய ஊரை செழிப்படை வரும் என்பது நம்பிக்கையாக கண்கூடாக காண்கின்றோம். ஏனென்று சொன்னால் எல்லாம் வல்ல நம்முடைய பெருமானும் பெருமாட்டியும் அருட்தலங்கள் கோயில் கொண்டுள்ள அத்துணை சிவாலயங்களும் எங்க இருக்குன்னா நம்முடைய காவிரி கரையிலே தான். அதிலும் குறிப்பாக அகண்ட காவிரி என்று சொல்லக்கூடிய நம்முடைய காவிரி கரையிலே தான் கடம்பந்துறை என்று சொல்லக்கூடிய கடம்பர் கோயில், திருவாட்போக்கி என்று சொல்லக்கூடிய ஐயர் மலை, திரு ஈங்கோய்மலை என்று சொல்லக்கூடிய நம்முடைய திருக்கோயில் என்று 3 திருக்கோயில்களும், அதிலும் குறிப்பாக நம்முடைய தொட்டியம் கௌதரசநல்லூர் என்று சொல்லக்கூடிய தலத்திலே அனலாடீஸ்வரராக எல்லாம் வல்ல அன்னை திரிபுர சுந்தரியாக காட்சி தரக்கூடிய அற்புதமான இந்த ஆலயங்கள் எல்லாம் காவிரி கரையிலே தான். ஆகினாலும் இந்த காவிரியுடைய கரையிலே இஞ்சி சூழ் தஞ்சை என்று சொல்லக்கூடிய தஞ்சையை தலைநகராக ஸ்தாபிக்கப்பட்ட காலத்திலே விஜயாலய சோழன் என்று சொல்லக்கூடிய சோழ மன்னன் நம்முடைய நிசும்ப சூதனி 8 கரங்களோடு கூடிய.